கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையின் நாவும் கம்பீரிக்கும். வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிற தேவன். அவர் தான் தெரிந்து கொண்ட ஜனத்திற்காகவே இதை செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்படியாக அவர் வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமாகவும் மகிழ பண்ணி அதை புஷ்பத்தை போல செழிக்க பண்ணும் பொழுது அவர்களுக்கு கர்த்தருடைய மகிமையும் நமது அப்படியாக தேவன் வனாந்தரத்தை செழிக்க பண்ணும் பொழுது அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவும் கம்பீரிக்கும். அதாவது முடவன் மானை போல் குதிப்பான். அவ்வளவு பெரிய வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். ஊமையின் நாவு, பேசாமல் இருக்கிற நாவு கம்பீரிக்கும்படியாக தேவன் கிருபை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குற தேவன் வெட்டாந்தரையை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்று ஆகும்படி செய்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை வனாந்தரம் போல் இருந்தாலும் தேவனுடைய வல்லமையினாலே அவைகள் தண்ணீர் தடாகமாக மாறும். முடவன் போல வாழ்க்கையில் எழும்ப முடியாமல் இருக்கின்ற உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி மானை போல குதித்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டு தேவனை துதிக்கும்படி செய்வார். ஊமையாயிருக்கிற நாவு, கர்த்தரை துதிக்க முடியாமல் இருக்கிற உங்கள் நாவு கம்பீரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரமுடைய வல்லமையினாலும் மகத்துவத்தினாலும் வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிற தேவன், முடவனை குதிக்கும்படியாக செய்கிற தேவன், ஊமையனை கம்பீரிக்கும்படியாக செய்கிற தேவன், இன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாதகமான சூழ்நிலைகளை மாற்றி உம்முடைய நாமத்துக்கு மகிமையான சாட்சிகளாக நீர் நிறுத்தப் போகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.